நாம் அனைவருமே வார வாரம் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கிய சூரா சகோதரர்களே, சூரத்துல் கஹஃப். ரொம்பவே முக்கியமான ஒரு சூரா, பல அழகான படிப்பினைகள் கொண்ட சூரா. ஸோ இன்றைய காலத்தோடு எந்த அளவுக்கு அது பல படிப்பினைகளை தருது என்பதை நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ சூரத்துல் கஹஃப் நாம் எல்லோரும் அடிக்கடி ஓதிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகளை பார்க்குறோம்? அல்லாஹ் நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயங்களை எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஸோ இதில் முக்கியமாக ஒரு தோட்டக்காரங்களை பற்றி ஒரு கதை வரும். ஒரு தோட்டக்காரரும் அவருடைய தோட்டம் வந்து அழிந்த ஒரு முக்கியமான வரலாறை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். இது அத்தோடு முடியக்கூடிய ஒரு வரலாறு இல்லை சகோதரர்களே, இன்று வரை இது தொடரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர், வியாபாரிகள், சிஇஓக்கள் யாராக வேணாமல் இருக்கட்டும், இது அனை இவர்கள் அனைவரையும் பற்றியும் இவர்களுக்கு ஏற்ற படிப்பினை அந்த வரலாற்றில் இருக்கிறது. அல்லாஹ் அதில் ஒரு மனிதனை பற்றி கூறுவான். அவனுக்கு ரெண்டு அழகான தோட்டங்கள் இருக்கும், நிறைய திராட்சை தோப்புகள் இருக்கும், அதில் பனை மரங்கள், ஆறுகள் எல்லாமே இருக்கும். அப்போது அவன் பெருமையோடு சொல்லுவான், உன்னை விட நான் செல்வத்திலையும் பிள்ளை செல்வத்திலையும் அதிகமானவனாக இருக்கிறேன் என்று பெருமை அடித்துக் கொள்வான். இந்த தோட்டங்கள் ஒருபோதும் அழியாது என்று நினைக்கிறேன் என்று சொல்லுவான். அந்த இடத்துல அல்லாஹ்வை அவன் நினைவு கூற மாட்டான். லா ஹவுல வலா குவத்த பில்லா என்று அவன் சொல்ல மாட்டான். அல்லாஹ் அவனுக்கு கொடுத்ததை மறந்து பெருமை அடித்து கொண்டு திரிவான். இன்றைய காலத்தில் இதே பேச்சு நம்ம பார்க்குறோம் இல்லைங்க, சற்று கொஞ்சம் மாடுலேஷனோட. இந்த நிறுவனத்தை நான் தாங்க கட்டினேன், என்னுடைய உழைப்பால் தான் முழுக்க முழுக்க நான் இந்த அளவுக்கு பெரிய ஆளாக உயர்ந்தேன், என்னுடைய திறமையால் தான் எனக்கு இந்த மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. பார்க்குறோமா இல்லையா? முக்கியமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பல தொழிலதிபர்களிடம். ஆமாம் சகோதரர்களே, உழைப்பு அவசியம். இஸ்லாம் உழைப்பை மதிக்கிறது. ஆனால் அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் உழைப்புக்கு எந்த மதிப்பும் இல்லை. உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தவன் யார்? வாய்ப்புகளை திறந்து கொடுத்தவன் யார்? உங்களது உள்ளத்தை வந்து அமைதியாக வைத்தவன் யார்? அவன்தான் அர் ரஸ்ஸாக், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, வாழ்வாதாரத்தை வாரி வழங்கக்கூடியவன். உங்களுக்கு நேரமாகட்டும், உங்களுக்கு புத்திலியா புத்தியாகட்டும், ஆற்றலாகட்டும், எல்லாத்தையும் தந்து உங்களை செழிப்பாக வாழ வைக்கிறான். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், வியாபாரிகள் ஆகட்டும், அல்லாஹ்வை அந்த இடத்துல மறந்துடுறாங்க. அல்லாஹ் தான் இதையெல்லாம் கொடுத்தான், இல்லைன்னா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டேன் என்பதை உணர மாட்றாங்க. பெருமை அடித்து கொண்டும் அவ அகம்பாவம் அழித்து கொண்டும் இருக்கிறாங்க. இல்லா மாஷா அல்லாஹ். இதனால் என்ன ஆகுது? இன்றைய வியாபாரத்தில் மார்க்கெட் சரிவு ஏற்படுது. நோய் அல்லது அவமானம் என்ற ஒரே இரவில் அனைத்தையும் என்ன செஞ்சுறாங்க, இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சிலர் தற்கொலை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. ஓவர் நைட்டில் வந்து பிஸ்னஸ் வந்து டோட்டலாக ஃபெயில் ஆகிடுது. இப்படி ஓவர் நைட்டில் அவருடைய தோட்டம் அழிந்ததோ அது போல். ஸோ நம்முடைய வெற்றியை நாம தான் உருவாக்கணும் என்று நினைப்பது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் அல்லாஹ்வுடைய மறைமுகமான உதவி இருக்குது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம்ல, வீடுகள், கார்கள், பிராண்டட் பிராண்டுகளாகட்டும், சுற்றுலா, எவ்வளோ விஷயங்கள். இதெல்லாம் நான் அடைந்தது என்று மனிதன் சொல்கிறான். ஆனால் ஒரு முஃமின் இது அல்லாஹ் கொடுத்தது என்று சொல்வான். இன்று நம்முடைய தோட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பூமியில் இல்லைங்க, மாறாக நம்ம இன்ஸ்டாகிராமில், சோஷியல் மீடியாலாம் இருக்குது. நாம் வந்து நம்மளுடைய செல்வத்தை உலகத்துக்கு காட்ட நினைக்கிறோம். நமது உள்ளங்கள் வறண்டு போயிடுச்சு. ஆனால் லைக்ஸ் அதிகமாகிடுச்சு, ஆனால் ஈமான் குறைந்து விட்டது. ஃபாலோவர்ஸ் அதிகமாகிட்டாங்க, ஆனால் நன்றி உணர்வு குறைந்துகிறது. ஆடம்பரம் ஹராம் அல்ல, ஆனால் அது அல்லாஹ்வை மறக்க செய்கிற போது மிகப்பெரிய ஒரு அபாயம் அது. ஒவ்வொரு நைட்டில் அவங்க இத்தனை நாள் சேர்த்து வைத்த புகழ், பணம், பதவி, செல்வாக்கு எல்லாம் என்ன செய்யுது, ஒவ்வொரு நைட்டில் சரிஞ்சிருது. அல்லாஹ்வுக்கு அவர்கள் ஷுக்குர் செய்யாததால். இது ஒரு சின்ன ஷிர்காக இருக்குதுங்க. ஒருவர் தன்னுடைய அறிவில், தன்னுடைய பிளானில், தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வை முழுமையாக மறந்து விடுவது. ஸோ சந்தை சரிவடைந்த போது, நோய் வந்தபோது, நஷ்டம் ஏற்பட்ட போது அப்போ தான் அவன் உணர்றான், இது எனது சொத்து அல்ல, இது அல்லாஹ்வின் சொத்து என்று, இது அல்லாஹ் கொடுத்தது என்று. நம்மளுடைய ஒவ்வொரு வெற்றியும் நமக்கு அல்லாஹ்வை நினைவூட்ட வேண்டும். ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய நியமத்தும் உங்களை கொடுத்தவருக்கு, உங்களுக்கு அதை கொடுத்த அல்லாஹுக்கு நீங்கள் என்ன செய்யணும், நன்றி செலுத்த வேண்டும். ஸோ இதை வந்து உங்களுடைய தோட்டங்கள், உங்களுடைய ஆஃபீஸ்கள், உங்களுடைய வீடு, உங்களுடைய நிறுவனம், இவற்றில் எல்லாவற்றிலும் நினைவு கொள்ளுங்கள். நன்றி சொன்னால் அது பசுமையாக மாறும், பெருமை கொண்டால் அது சாம்பலாக தான் ஆகும். இவையெல்லாம் ஒருபோதும் அழியாது அந்த தோட்டக்காரன் சொன்னார். இன்றைக்கி என்ன சொல்கிறான், என்னுடைய பிஸ்னஸ் ஒருபோதும் வீழ்ச்சி அடையாது என்று இவன் சொல்லிட்டு இருக்கான். மறுமை என்று வரும் என்று நான் நம்பவில்லை என்று சொல்கிறான். இவன் என்ன சொல்கிறான், எனக்கு பிஸ்னஸ் தான் லைஃப், அதுதான் வாழ்க்கை என்று சொல்கிறான். நான் அல்லாஹ்விடம் திருப்பி அனுப்பப்பட்டாலும் நான் எனக்கு சிறந்தது அல்லாஹ் தருவான் என்று இவன் சொல்கிறான். இன்றைக்கி இருக்கக்கூடியவங்க நான் ஒரு அல்லாஹ் என்னுடைய எல்லா பாவத்தையும் மன்னித்துடுவான், சிறந்தது தருவான் என்று நப்பாசை வைத்துக் கொள்கிறார்கள். அவனுடைய தோட்டத்தை பெருமையோடு அவன் நுழைந்தான். இன்னைக்கு கம்பெனிக்கு போகிறாங்களும் தங்களுடைய பெரிய பெரிய மாட மாளிகைகளுக்கு செல்லக்கூடியவங்களும் பெருமையோடு செல்கிறார்கள், பணிவில்லை. ஒரே ஓவர் நைட்டில் என்னாச்சு, அவனுடைய செல்வம் எல்லாமே சரிந்தது. இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், ஸ்டாக் கிராஷ் பார்க்கலாம், ஹெல்த் கிரைசிஸ் பார்க்கலாம், ஸ்கேண்டல் பார்க்கலாம், நேச்சுரல் டிசாஸ்டர் பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மாடர்ன் கார்டன்ஸ், மாடர்னாக இருக்கக்கூடிய தோட்டங்கள், கம்பெனிகள், இன்வெஸ்ட்மெண்ட், கார்கள், பெரும் பெரும் பங்களாக்கள், ஃபாலோவர்ஸ் ஆகட்டும், எவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேன்கள் ஸ்டாக்ஸில் இம்பார்ட்டன்ஸ் செலுத்துகிறாங்க, சதக்கால இல்லை. மார்க்கெட்டிங்கில் இம்பார்ட்டன்ஸ் செலுத்துகிறாங்க, மாஷா அல்லா சொல்வதில்லை. ஸ்ட்ராட்டஜியை முழுமையாக நம்புகிறாங்க, சுஜூத் செய்வதில்லை. லாபத்தை தான் பெரிதாக பார்க்குறாங்க, மறுமையின் லாபத்தை, அதாவது சொர்க்கத்தை அவங்க பெருசாக பார்க்கறதில்லை. தன்னுடைய சொர்க்கத்தை அவன் என்ன இந்த பூமியில் வைத்துக் கொள்கிறான். இரவும் பகலும் என்ன செய்கிறான், மறுமை என்ற ஒன்று இருக்கிறது, அதற்கு தயார் செய்ய வேண்டும் என்பதை அவன் பார்ப்பதில்லை. மாறாக meetings, calls, marketings, business business என்று என்ன செய்கிறான், முழுமையாக இந்த துன்யாவே சொர்க்கமாக பார்க்கிறான். மறுமையில் நஷ்டவாளியாக அவன் ஆகிறான்.